அண்ணே மாடு கவுறாங்களாம். 10 நிமிஷம் தான் பாத்துக்குங்க.
அண்ணே ஓகே, கௌரவங்களாம்.
Okay.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அங்காள பரமேஸ்வரி துணையோடு வீராணி திருப்பதி. மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாகை வால்கோட்டை நாடு
காடனேரி புல்வநாயம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வெற்றி காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரியகுடி வடக்கு தெரு வரதன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு
மேலூர் பனங்குடி நாடு திருத்திப்பட்டி ஆதினமிலகி மகன் கோபாலகிருஷ்ணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம். சீட்டில் கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெளிவிரட்டின் ஜாம்பவான் SR.பட்டிணம் பெரிய காலை நினைவாக SR.பட்டிணம் AR அம்பாள் குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு உழைந்து இயங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும், நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
SR.பட்டிணம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பான 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவுமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள் உங்களது கரவோசை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து அண்ணே இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறோம்.
அண்ணே நவீன் அண்ணே, நவீன் அண்ணே கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டு லாஸ்ட் பார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். அண்ணே மேல உள்ள கருப்பன் அடுத்த டீம் ரெடியா இருந்துக்கோனே. சீட்டியடி கைதட்டுங்க வீரர்கள். வெளிபிரட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற SR.பட்டிணம் பெரிய காலை நினைவாக SR.பட்டிணம் AR அம்பாள் குரூப் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
SR.பட்டிணம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க. லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம். கடைசி வாழ் ஒரு ஆளு வாழு புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. அப்ப அண்ணே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அண்ணே, ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிக்கணும். ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க சொல்லியாச்சு. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பாத்துக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து வாழ் ஒரு ஆள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. நடந்து முடிந்த சுற்றில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.